கொக்கட்டிச்சோலை தாண்டோ டீச்சரும் புயலுக்கு வந்து காசு கொடுத்தோன்னு சொல்லி அது உண்மையா பொய்யா ஐயா?
நிவாரணம் கொடுக்கிறோம். இப்பயும் சில சில இதுகள் செய்து கொண்டிருக்கிறதுக்கு.
மட்டக்களப்பில் வெள்ள நிவாரணங்களுக்கு கோடி கோடியாக கோயில் நிர்வாகங்கள் காசுகள் கொடுத்ததா? இந்த தகவல் உண்மையா பொய்யா என்று இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வெள்ள அனர்த்தங்கள் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போட்ட அதிரடி உத்தரவுகள் என்ன? பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு வடக்கு மற்றும் கிழக்கில் ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன? மாவட்ட ரீதியாக பாதிப்புகள் என்ன என்று சொல்லி பார்க்க போகின்றோம். பெங்கால் புயல் தொடர்பாக தற்போதைய நிலவரம் என்ன? எல்லா விஷயத்தையும் தொகுத்து பார்க்க போகின்றோம். எனக்கு கிடைச்ச தகவலை உங்களுக்கு நான் தொகுத்து சரியான முறையிலே வழங்க போகின்றேன். VITHUDOT YouTube சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இலங்கையில் இதுவரை இந்த சீரற்ற காலநிலையால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இதுவரை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு கிடைத்த தகவலின்படி ஒவ்வொரு ஒரு மாவட்டங்களிலும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி நாங்கள் இப்ப பார்க்க போகின்றோம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்ணளவாக நாலாயிரம் பேர், அதாவது முன்னூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை யாழ்ப்பாணத்துல அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொரு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்ணளவாக பத்தொன்பதினாயிரத்தி ஐநூற்றி அறுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியாவை பார்த்தோம் என்று சொன்னால் நாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இதுவரை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அண்ணளவா வந்து ஒரு நானூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மன்னாரில ஐம்பதனாயிரம் பேர் அண்ணளவாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பதினாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறையில் அண்ணளவாக ரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சியில் பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு பேர் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அண்ணளவாக முன்னூற்றி எண்பத்தி ஒரு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. திருகோணமலையில் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் அண்ணளவாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு குடும்பங்களும் மக்களும் இந்த மழையால வந்து பாதிப்படைந்திருக்கிறார்கள். ஏனைய மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏனைய மக்களுக்கு அரசாங்கமும் அரச சார்பற்ற நிறுவனங்களும் பொது அமைப்புகளும் இளைஞர்கள் யுவதிகள் என பல பேர் உணவுகளை கொடுத்து உதவி கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பொதுமக்கள் இப்படி பாதிப்படைந்திருக்கிறார்கள். எனவே எனக்கு கிடைத்த தகவலை வந்து தொகுத்து எனக்கு எந்தெந்த மாவட்டங்களில் எப்படியானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி தொகுத்து வழங்கியிருக்கிறேன். அம்பாறையும் மட்டக்களப்பும் எனக்கு கிடைக்கல. இதற்கிடையில் வெள்ளங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டக்களப்பிலே பிரபல்யமான கோயில்கள் கோடிகளில் நிவாரணங்களை கொடுத்திருக்கிறது. காசுகளை, அதாவது ஒரு கோடி ரெண்டு கோடி பெறுமதியான காசுகளை கொடுத்திருக்கிறது என்று சொல்லி தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்த தகவல் உண்மையா பொய்யா என்று நான் அறிந்த வரையில் இந்த தகவல் பொய். இதற்குரிய ஆதாரம் என்னென்று சொன்னால், கொக்கட்டிச்சோலை தான்றோண்டீச்சர நிர்வாகத்தினரிடம் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அவர்கள் கூறியதை நீங்க கேளுங்க. கூறியதை கேட்பதற்கு முதல் இந்த தகவல் எப்படி பொய்யாக பரவுகிறது என்று சொல்லி பாருங்கோ.
மட்டுநகர் மாமாங்கேஸ்வரர் ஆலயம் நூற்றி ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கி இருக்கிறதாக ஒரு முகநூல் பதிவு உலாவுகின்றது. இப்ப எல்லோரும் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். அடுத்ததாக கழுதாவளை சுயம்புலிங்கேஸ்வரர் ஒரு கோடி நிதி அப்படி என்று சொல்லி பதிவுகளை ஷேர் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக கொக்கட்டிச்சோலை தாண்டோலீஸ்வரர் கோயில் ஒரு கோடி என்று சொல்லி ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கொக்கட்டிச்சோலை தேருற்சவத்துக்கு நான் சென்றிருந்தேன். அந்த தேருற்சவத்தில் ஆலய நிர்வாக சபையினருடன் உரையாடிய பொழுது சில விஷயங்கள் கதைத்திருந்தேன். அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வந்து நான் வேண்டிக் கொண்டு வந்தேன். நான் இருக்கிறது யாழ்ப்பாணம். இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்புக்கு ஆலய நிர்வாகத்தினரோடு, அதாவது கொக்கட்டிச்சோலை தான்றோண்டீச்சரர் ஆலய தலைவரோட வந்து உரையாடின அந்த உரையாடலை வந்து நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்றேன். இந்த தகவல் உண்மையா பொய்யான்னு சொல்லி அவரிடம் கேட்டது என்ன, அவர் கூறியது என்னன்னு சொல்லி நீங்களே கேளுங்க.
ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஒரு பதிவு ஒன்று உலாவுது, இந்த கொக்கட்டிச்சோலை தாண்டோ டீச்சரும் புயலுக்கு வந்து காசு கொடுத்தோன்னு சொல்லி, அது உண்மையா பொய்யா ஐயா?
அது பொய். நாங்க நிவாரணம் செய்த நாங்கள், அதாவது உணவு சம இது பண்ணி எல்லா இதுகளுக்கும் கொடுத்த நாங்கள் நாங்கள் இதுல.
ம்
அது பொய். அது யாருக்கு கொடுக்குறோம் நாங்க?
அதுதானே இப்ப அது ஒரு பதிவு வந்து இப்ப ஒரு கோடி கொடுத்தது நீங்களும் கழுதாவளை பிள்ளையார் ஒரு கோடி, வேற வேற ஒரு கோடி என்றும் தகவல் வருது.
மூன்று
அது கடுமையா ஷேர் பண்ணி கொண்டிருக்கணும் எல்லாரும், உண்மை தெரியாம.
அது பிள்ளையான பிள்ளையானது. நான் சொன்னா போட்டால யாரோ எடுத்து உடனே அவரை எடுத்து அவரை வாபஸ் பெற சொல்லுங்க என்று சொல்லி சொன்னேன் நான் இப்ப.
ஆ ஓகே.
ஆஹ் அது பிள்ளையான தகவல்.
அப்ப நான் இதே இப்ப நியூஸ்ல சொல்லி விடுறேன், என்ன இது பொய் என்று பிழையான தகவல். நிவாரணம் கொடுத்தது உண்மை,
பிள்ளையான தகவல். நாங்க நிவாரணம் கொடுக்கிறோம். இப்ப சில சில இதுகள் செய்து கொண்டிருக்கிறதுக்கு செய்யறதுக்கு இது பண்ணிருக்கிறோம். ஆனா இந்த காசால கேட்டு நாங்க யாருக்கு ஒதுக்கிடுறது?
அதுதானே. அதுவும் ஒரு கோடி என்றது பெரிய தொகை இல்லை, அதை யார் கொடுக்கறது, அது எப்படி செய்யறது, அதுதானே.
யாருக்கு? எவ்வளவு பிள்ளையான ஒரு தகவலை ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
ஓ, அதையும் கண்மூடித்தனமாகவும் ஷேர் பண்ணி கொண்டிருக்கணும் எல்லாரும். சரி, அதுதானே உங்களுக்கு அழைப்பு ஏற்படுத்தினான்.
ஆ நன்றி.
நன்றி ஐயா,
ஓகே, நீங்க மறுப்பா சொல்லி விடுங்க, நாங்களும் போட சொல்லியிருக்கோம்.
நன்றி. சரி, நானும் அதை அந்த தகவலை மற்ற கோயில்களும் இப்படி கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை. என்ன
ஒரு கோயிலும் கொடுக்கல கொடுக்கல
ஒரு கோயிலும் கொடுக்கல தானே. அப்ப நான் இதை பொய் என்று சொல்லியே சொல்லி விடுறேன்.
அவங்க. இது இது எங்களது இது மற்றதுல நாங்க இது பண்ணது அவங்க அப்படி அப்படி அந்த அளவுக்கு கோயில் அந்த அளவுக்கு இருக்குதான்.
சரி ஐயா,
சரி.
நன்றி நன்றி.
எனவே மக்களே, இப்படியான தகவல்கள் உண்மையா பொய்யா என உறுதிப்படுத்தியதுக்கு பிறகு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்ப நான் தொலைபேசி இலக்கம் இருந்தபடியால இந்த தகவல் இப்பொழுது பரவுகின்றபடியால நான் இதை உறுதிப்படுத்தி உங்களுக்கு இந்த vithudot YouTube channel வாயிலாக உங்களுக்கு இதை வழங்கி இருக்கிறேன். இந்த தகவல் உண்மை இல்லை பொய் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். எனவே மக்களே, அவதானமாக செயற்படுங்கள், உண்மை அறிந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அனர்த்தங்கள் தொடர்பிலான ஒரு கலந்துரையாடல் ஒன்றை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்திருக்கின்றார். அரச அதிகாரிகளுக்கு அவர் போட்ட கட்டளைகள் என்ன என்று பார்க்கலாம். அனர்த்தங்கள் எங்கு இடம்பெறுகிறதோ அந்த இடங்களுக்கு நேரடியாக சென்று தகவலை பெற்று அந்த மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்குகின்ற வகையிலே உடனடி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். அந்த நடவடிக்கைக்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான ஒரு பொறிமுறையை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அரச அதிகாரிகளிடம் ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். மேலும் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்தல், மலசல கூட வசதிகளை ஏற்படுத்துதல், அந்த மக்களுக்கு உணவுகளை வழங்குதல், இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி அரசு அதிகாரிகளிடம் கூறியிருக்கின்றார். அத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு, இந்த அனர்த்தங்களுக்கு தேவையான நிதியையும் ஒதுக்கியுள்ளதாக ஜனாதிபதி குறித்த கலந்துரையாடல், அதாவது நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடல அரச அதிகாரிகளிடம் கூறியிருக்கின்றார், கட்டளையும் பிறப்பித்திருக்கின்றார். எனவே மக்களே, இந்த கனமழை தொடர்ச்சியாக பெய்திருக்கின்றது, வெள்ள பேரிடர் ஏற்பட்டிருக்கின்றது, மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், முகாமிலே தங்கியிருக்கின்றார்கள். உயிரிழப்புகள் என்ன என்று சொல்லி பார்க்க போகின்றோம். மக்களுடைய அந்த பாதிப்புகள் என்னன்னு சொல்லி நேரடியாக பார்க்க போகிறோம். மொத்தமாக எட்டு பேர் வரை இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். குறிப்பாக காரைதீவு மாவடி பள்ளியில உளவு இயந்திரம் வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்டதில் பரிதாபகரமாக ஆறு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது ஒரு அந்த இடத்தையே சோகத்தில் ஆழ்த்தி உள்ள செய்தியாக வந்திருக்கிறது. அத்தோடு பவனியா மாகச்ச கொடிக்குளத்தில ஒரு இளைஞர் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். மேலும் கொழும்பு புறநகர் பகுதியில நீர் வடிகாலுக்குள்ள தவறி விழுந்து மேலும் ஒருவரும் உயிரிழந்திருக்கிறார். எனவே மக்களே, மொத்தமாக எட்டு பேர் உயிரிழந்ததாகத்தான் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்னும் எத்தனை உயிரிழப்புகள் என்று சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த கனமழையால படுகாயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை பதிமூன்று பேர். பதினாறு ஆண்டுகளுக்கு முதல் நிசா புயல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல பெரிய சேதத்தை விளைவித்தது. அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த முறை பெங்கால் புயல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நான் இந்த காணொளி போடுகின்ற இந்த நேரத்தில் இந்த பெங்கால் புயலினுடைய தாக்கம் எங்க செல்ல போகின்றது என்று சொல்லி தகவல் வந்திருக்கிறது. அதை உங்களோட பகிரப் போகிறேன். தற்போதைய நிலவரப்படி இந்த பெங்கால் புயலை வந்து யாராலையும் கணிக்க முடியல. நான் இதுக்கு முதல் காணொலியிலேயே கூறியிருந்தேன், இந்த புயல், இந்த வானிலைகள், இந்த இயற்கையை வந்து கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கூறியிருந்தேன். உண்மையிலேயே இந்த பெங்கால் புயல் கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்ச நேரங்களில் ஒரு சிறிய சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தி தற்சமயம் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பெங்கால் புயல் பற்றி கூறப்பட்ட வானிலை அவதானிப்பு நிலையத்தின் தகவல் படி வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு மையம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாறும் என்று சொல்லி முதலாவது அந்த கணிப்பு வருகிறது. அதற்கு பிறகு வார கணிப்பு என்று சொன்னால், கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் வருகின்ற தகவல் என்று சொன்னால், புயலாக உருவாகுவதில் தாமதம், அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் புயலாக மாறும் என கூறப்படுகிறது. அதற்கு பிறகு இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு அடுத்த தகவல் வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மையம் புயலாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை, வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் என்று கூறப்படுகிறது. தற்சமயம் வந்திருக்கிற தகவல் என்று சொன்னால், இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணிக்கு ஒரு தகவல் வருகிறது இந்த புயல் பற்றி. புயலே இல்லாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறி கரையை கடக்கும் என்று வருகிறது. பாருங்க மக்களே, முதல் புயல் என்றார்கள், பிறகு புயல் வரப்போகுது என்றார்கள், பிறகு தாழ்வு மண்டலம் என்கின்றார்கள், பிறகு இப்ப வந்திருக்கிற செய்தியை கேட்டால் உங்களுக்கு தலையை சுற்றிவிடும். இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று புயலாக வலுப்பெறும் என்று சொல்லி இறுதியாக இந்த பெங்கால் புயல் பற்றிய தகவல் வந்திருக்கிறது. அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்தியாவிலே நாகை மாவட்டத்தில் முன்னூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு நானூறு கிலோமீட்டர் தூரத்திலும் மையம் கொண்டிருக்கிறது. எனவே இந்த பெங்கால் புயல் நாளைக்கு புதுச்சேரி மாமல்லபுரம் ஊடாக கரையை கடக்கும் என்று தற்சமயம் கணிப்புகள் கூறுகிறது. காற்று அனளவாக தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த டைம் வீசும் என்று கூறப்படுகிறது. உண்மையிலேயே இலங்கையை விட்டு சற்று இந்த புயல் தள்ளி செல்கின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இந்த புயல், இந்த பெங்கால் புயல் வந்து இந்த மாமல்லபுரம் அடுத்த புதுச்சேரி ஊடாக கரையை கடக்கலாம் என்று. இப்போ நாம செய்தி முடிக்கிற நேரத்தில் திருப்பி ஒரு தகவல் வருகிறது. தற்போதைய தகவலின்படி தற்போது சென்னை புதுச்சேரி ஊடாக கரையை கடக்கும் என்று கூறுகிறது. எனவே முதல் வந்து காரைக்கால் மாமல்லபுரம். தற்சமயம் இப்பொழுது காணொலி எடுக்கின்ற நேரம் அன்னளவாக ஒரு ஒரு மணி முப்பது நிமிஷம் ஆகிவிட்டது. இந்த நேரத்தில் சென்னை புதுச்சேரியை இந்த பெங்கால் புயல் கடக்கும் என கூறப்படுகிறது. உண்மையிலே இயற்கையை வந்து யாராலையும் கணிக்க முடியாது. அதுக்கு இந்த பெங்கால் புயல் வந்து சரியான ஒரு உதாரணம். எனவே மக்களே, புயல் எங்கு கரையை கடந்தாலும் என்ன நடக்க போதோ எனக்கு தெரியவில்லை. பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.